Akilam T V நேயர்களுக்கு வணக்கம். சைபர் தாக்குதலை தொடர்ந்து புதிய இணையதளம் ஒன்றை அறிமுகம் செய்ய நடவடிக்கை. அரசு அச்சு திணைக்களத்தின் இணையதளம் மீது மேற்கொள்ளப்பட்ட சைபர் தாக்குதலை தொடர்ந்து அரசு அச்சு திணைக்களத்திற்கு புதிய இணையதளம் ஒன்றை அறிமுகம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கணனி அவசர செயற்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அரச அச்சு திணைக்களத்துக்கான புதிய இணையதளம் தற்போது உருவாக்கப்பட்டு வருகிறது. சைபர் தாக்குதலின் பின்னர் உத்தியோகபூர்வ இணையதளம் துரிதமாக மீளமைக்கப்பட்டுள்ளது. எனினும் சைபர் தாக்குதலை மேற்கொண்ட தரப்பினர் குறித்து இதுவரை உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் எதுவும் கண்டறியப்படவில்லை. ஆகையால் பாதுகாப்பான புதிய உத்தியோகபூர்வ இணையதளம் ஒன்றை உருவாக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கணனி அவசர செயற்பாட்டு பிரிவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக்க தமனுபொல தெரிவித்துள்ளார். இதேவேளை கடந்த முப்பத்தி ஓராம் தேதி அரச அச்சு திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தின் மீது சைபர் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக இலங்கை கணனி அவசர செயற்பாட்டு பிரிவு தெரிவித்திருந்தது. அடையாளம் தெரியாத நபரொருவர் அரச அச்சு திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தின் உள்ள அனுமதியின்றி உட்பிரவேசித்துள்ளார். குறித்த நபர் அச்சு திணைக்களத்துக்கு தொடர்பற்ற விடயங்கள் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் வெளியிட முயற்சித்த நிலையில் அதிகாரிகளால் சைபர் தாக்குதல் இடம்பெற்றுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து கணக்கை மீட்டெடுத்த அதிகாரிகள் உத்தியோகபூர்வ இணையதளத்தை மீளமைத்துள்ளனர். அத்தோடு கடந்த முப்பதாம் தேதி இலங்கை போலீஸ் பிரிவின் சமூக வலைதளங்கள் மீது சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டதுடன் குறித்த கணக்குகளும் மீட்டெடுக்கப்பட்டு மீளமைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள akilam tv ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.